அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும், ஈஸியாக சிம்பிளாக தேங்காய் சாதம் செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வானல் காஞ்சதும் அதில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினோம்னா தேங்காய் சாதத்துக்கு இன்னும் டேஸ்டியாகவும் இருக்கும். கடலெண்ணெயும் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே அரை ஸ்பூன் கடுகு போட்டுட்டு அது பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ரெண்டும் வந்துட்டு பொன் வறுவலாக வறுத்துட்டு இது கூடவே ஒரு 2 காஞ்ச மிளகாயும் ஒரு 3 பச்சை மிளகாயும் கீனி அதையும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அது கூடவே முந்திரி தேவையான அளவு போட்டுக்கலாம். தென் இது லேசாக வறுத்துட்டு இது கூட கொஞ்சமாக பெருங்காயமும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். தென் தேங்காய் வந்துட்டு நான் மிக்சியில் போட்டு துருவிக்கிட்டேன். நீங்கள் கையாலையும் துருவிக்கலாம். தென் பின்னாடி இருக்கிற அந்த பிளாக் கலர் வேணான்னா அதை சொரிஞ்சு எடுத்துட்டு கூட நம்ம அப்படியே வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு பிளாக் கலரோடய தான் போட்டு அடித்து எடுத்துட்டேன். இந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு லேசாக நல்லா வானலில் பிடிக்காத அளவுக்கு கரெக்டாக தேங்காயை வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு தென் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழையாமல் பொல பொலன்னு இருந்தாவே போதும், அழகாக வந்துடும் தேங்காய் சாதம். தென் இதோட மிக்ஸ் பண்ணி இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்து வச்சுட்டா தேங்காய் சாதம் ரெடி. இது கூட கொஞ்சம் மல்லித்தழை இருந்தாலும் சேர்க்கலாம். Thanks for.